سبحان الله والحمد لله لا إله إلا الله الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஸாம ரமதான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. முத்தஃபக்குன் அலைஹி. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹலுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. கண்ணியத்துக்குரிய எனது அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் உதவியால் இந்த புனிதமான ரமதான் மாதத்தின் பகல் காலங்களில் நோன்பு நோற்றுவிட்டு இரவு நேரங்களில் நம்மால் இயன்றவரை தொழுதுவிட்டு சிறிது நேரம் அல்லாவும் அவன் தூதரும் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு அதன் பிரகாரம் அமல் செய்வதற்காக நாம் இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். இதுபோன்ற நல்ல மஜ்லிஸில் நான் உங்களிடத்தில் குறைவான ஆயுளில் நிறைவான அமல்களை செய்து அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொள்வது அடைந்து கொள்வது எப்படி என்கின்ற தலைப்பில் சில செய்திகளை உங்களோடு பரிமாறிக்கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். அன்பிற்கினியவர்களே, இந்த உலகத்திலே மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் நீண்ட நாட்கள் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். அப்படி ஆசைப்படாத எவருமே இருக்க முடியாது. ஒரு மனிதன் தான் நீண்ட ஆயுட்காலம் வாழ வேண்டும் என்கிற எண்ணம் அவனுக்கு எப்போது ஏற்படும் சொன்னால், சாதாரணமாக நல்ல உடல் நலத்துடனும் பலத்துடனும் இருக்கும்போது அது ஏற்படாது. மாறாக மரணத்துடைய கட்டங்களில், அதுவும் தன்னால் முடியாத அளவுக்கு கடுமையாக நோய் வைப்படும் போது, எங்கே எனக்கு மரணம் ஏற்பட்டு விடுமோ என்கின்ற அச்சம் அவனுக்கு ஏற்படும் போது இன்னும் கொஞ்ச காலம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று அவன் ஆசைப்படுவான். இதனை அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் தன்னுடைய திருமறையில் சூரா அராஃப் என்று சொல்லக்கூடிய 7வது அத்தியாயத்தின் 34வது வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒலி குல்லி உம்மத்தின் அஜல், ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட தவணை கால அளவு ஏற்படுத்தியிருக்கின்றோம். இதா ஜா அஜலுகும், அவர்களுக்குரிய அந்த நேரம் தவணை வந்துவிட்டது என்று சொன்னால், லா யஸ்தகிரூன சாஅத்தம் வலா யஸ்தக்திமூன், ஒரு அணு அளவு நேரம் முந்தவும் செய்யாது, பிந்தவும் செய்யாது. ஒரு மனிதனுக்கு எந்த நேரத்திலே எந்த இடத்திலே மரணம் வர வேண்டும் என்று அல்லாஹ் விதித்து விட்டானோ, அவன் ஏழையோ பணக்காரனோ ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவனோ, அந்த மரணத்தை எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது. எனவே இந்த மரணத்தை சந்திப்பதற்கு முன்பாக நாம் என்ன அமல்களை செய்திருக்கின்றோம்? ஏனென்று சொன்னால், இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நீண்ட ஆயுள் காலத்தை தரவில்லை, குறைவான ஆயுள் காலத்தை தான் தந்திருக்கின்றான். இந்த உலகத்திலே நீண்ட ஆயுள் காலம் வாழ்ந்தவர் யார் என்று பார்த்தால் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அப்படி வாழ்ந்திருக்கிறார்கள். எத்தனை வருடங்கள் வாழ்ந்தார்கள் தெரியுமா? 1000 வருடங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். அதே போல் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 1000 வருடங்களுக்கு 50 வருடம் குறைவாக 950 வருடங்கள் இந்த ஏகத்துவம் பிரச்சாரம் செய்தார் என்று குர்ஆன் பேசுகிறது. இப்படி ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு மட்டும்தான் அல்லாஹ் இப்படி நீண்ட ஆயுள் காலத்தை கொடுத்திருக்கின்றான். அன்பானவர்களே, நீண்ட ஆயுள் காலம் வாழ வேண்டும் என்று நாம் மட்டும் ஆசைப்படுவதில்லை. மனிதர்களின் முதல் தந்தையாகிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அப்படி ஆசைப்பட்டார்கள் என்று நான் சொல்லவில்லை. சல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த சுவராசியமான செய்தியை இமாம் திர்மிதி அவர்கள் தங்களுடைய ஜாமி திர்மிதியில் 3002வது செய்தியாக பதிவு செய்திருக்கிறார்கள். அது ஒரு நீண்ட நெடிய ஹதீஸ். அதன் சுருக்கத்தை மட்டும் உங்களுக்கு நான் தருகிறேன். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் லம்மா ஹலக ஆதம, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைத்த போது மசஹ லஹ்ரகு, அவர்கள் முதுகுத்தண்டை அல்லை தடவினான். உடனே அதிலிருந்து கியாமத் நாள் வரைக்கூடிய அத்தனை உம்மத்தையும் அத்தனை சந்தையும் அல்லாஹ் வெளியாக்கினான். இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அனைவரையும் பார்க்குறாங்க. அப்படி பார்த்துட்டு அல்லாட்ட கேட்குறாங்க, கால ரப்பி மன்ஹா உலாய், இவர்களெல்லாம் யார் என்று கேட்கிறார்கள். அதுக்கு அல்லாஹ் சொன்னான், காலஹா உலாயி துரியத்தக்க, இவர்களெல்லாம் உம்முடைய சந்தைகள் என்று அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னான். இப்போ அந்த சந்தைகளை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பார்க்குறாங்க. அதில் ஒரு மனிதரை பார்க்கிறார்கள். அவர் ஒளியினால் மிக பிரகாசமாக பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆச்சரியப்படும் அளவுக்கு அவர் காட்சி தருகிறார். மீண்டும் அல்லாட்ட கேட்குறாங்க, என்னுடைய ரப்பே மன்ஹா உலாயி, இந்த மனிதர் மட்டும் யார், இந்த மனிதர் மட்டும் யார் என்று கேட்கிறார்கள். அதற்கு அல்லாஹ் சொன்னான், இவரும் உம்முடைய சந்தையில் ஒரு மனிதர் தான். கால தாவூத், அவர் தாவூத் என்று சொல்லப்படுவார். தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் சொல்றான். மீண்டும் ஆதம் அல்லாஹ் கேட்குறாங்க, ரப்பி கம்ஜால் தஹு உம்ரஹு, இவருக்கு நீ எத்தனை வயசை கொடுத்திருக்கிறாய், இந்த உலகத்தில் அவர் எவ்வளவு காலம் வாழ்வார்? அதுக்கு அல்லாஹ் சொன்னான், சித்தீன சனத்தன், 60 ஆண்டுகளும் இந்த உலகத்தில் வாழ்வார் என்று அல்லாஹ் சொன்னான். இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பார்க்குறாங்க, நம்மளோட இந்த அழகான பிள்ளைக்கு வயசு கம்மி இருக்குன்னு சொல்லிட்டு அல்லாட்ட சொல்கிறாங்க, என்னோட ரப்பே என்னோட ஆயுள் காலத்தில் 40 ஆண்டு நான் அவருக்கு கொடுக்கிறேன் என்று சொல்கிறாங்க. இப்போ தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஆயுள் காலம் எப்படி கூடிருச்சு? 60 + 40 100 ஆயிடுச்சு. அதே சமயம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வயசு எப்படி குறைஞ்சிருச்சு? 1000 - 40 960 வருஷமா ஆகிவிட்டது. இப்படி காலம் உருண்டு ஓடுகிறது. இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவரோட அந்த அஜல், அந்த தவ நேரம் வந்து விட்டது. மலக்குல் மௌத் வர்றாங்க, அவங்க உயிரை கைப்பற்ற. உங்களுக்கு தெரியும், நபிமார்களை உயிரை கைப்பற்றதுக்கு முன்பு அவர்களது அனுமதி கேட்கும் என்பது அல்லாஹ் வகுத்த விதி. இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அந்த மலக்குல் மௌத்தில் பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் ரொம்ப அவசரப்பட்டு வந்துட்டீங்க, எனக்கு இன்னும் 40 ஆண்டுகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதற்கு அந்த மலக்குல் மௌத் சொல்கிறாங்க, நீங்கள் தான் உங்கள் வயசில் 40 ஆண்டு உங்கள் மகன் தாவூதுக்கு கொடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்த சொல்கிறாங்க, ஒஜஹத ஆதம, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தர்க்கம் செய்தார்கள், ஒஜஹதத் துர்ரியத்தஹு, எனவே அவருடைய சந்ததிகளும் தர்க்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒ நசிய ஆதம, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மறந்து விட்டார்கள் அல்லது மறக்கடிக்கப்பட்டு விட்டார்கள். ஓ நசியத் துர்ரியத்தஹு, அவருடைய சந்ததிகளும் மறந்து கொண்டிருக்கிறார்கள். ஓ ஹதி ஆதம, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தவறித்து விட்டார்கள். ஓ ஹதியத் துர்ரியத்தஹு, எனவே அவருடைய சந்ததிகளும் தவறளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு நாம் தர்க்கம் செய்கிறோமா இல்லையா? மறக்கிறோமே, தவறு செய்கிறோமே. இது எங்கிருந்து வந்தது? நம்முடைய ஆதிபித ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய ஜீன்லேருந்து வந்தது. அன்பானவர்களே, இந்த செய்தி நான் சொல்வதற்கு காரணம், 960 வருடங்கள் வாழ்ந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இன்னும் உயிர் வாழ வேண்டும் என்று விரும்பினார் என்பது இந்த ஹதீஸும் தெரிகிறதா இல்லையா? அதே போல் நாமளும் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். ஆனால் அது நடக்குமா? முடியுமா? முடியாது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இந்த உம்மத்தே முஹம்மதியாவுக்கு குறைவான ஆயுள் காலத்தை தான் கொடுத்திருக்கான் என்று நான் சொல்லவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த செய்தியை இமாம் புகாரி அவர்கள் தங்களுடைய புகாரியில் 4226 ஹதீஸா பதிவு செய்தார்கள். அமலு உம்மத்தி மா பைன சித்தீன சபீன வ கல்லஹும் மை யஜூஸ தாலிக். என்னுடைய சமூகத்தின் ஆயுள் காலங்கள் 60 ஆண்டுகள் அல்லது 70 ஆண்டுகள், இதற்கு இடைப்பட்ட ஆயுள் காலம்தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த செய்தி புகாரி பதிவாக்கியுள்ளது. எனவே குறைவான ஆயுள் காலம் தரப்பட்ட நாம் நிறைவான அமல்களை செய்து நம்மால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத அமல்களை பெற்றுக்கொள்வது, அடைந்து கொள்வது எப்படி? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏராளமான அமல்களை நம் கற்றுத் தந்திருக்கிறார்கள். நான் ஒரு 15 அமல்களை தேர்வு செய்திருக்கின்றேன். இன்று நாம் ஒரு 6 அமல்களை மட்டும் பார்ப்போம். அதில் முதலாவதாக அன்பானவர்களே, நம்மிலே பல பேர் ஹஜ் உம்ரா செல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். மக்காவில் உள்ள அந்த ஹரமிலே தொழக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அந்த காபாவிலே ஒரு ரக்கா தொழ நமக்கு எவ்வளவு நன்மை கிடைக்கும்? 1,00,000 ரக்காத்து தொழ நன்மை கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு சொன்னார்கள். ஒரு மனிதர் ஒரு காபாவில் ஒரு 2 ரக்கா தொழுகிறார். அது சுபுடைய முன் சுன்னத்தாக இருக்கலாம், அல்லது ஃபஜ்ர் தொழுகையாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு நஃபில் தொழுகையாக இருக்கலாம். அவருக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் எவ்வளவு? 2 லட்சம் ரக்காத்து தொழுத நன்மை அவருக்கு கிடைக்கிறது. இந்த 2 லட்சம் ரக்காத்துகளை ஒரு மனிதன் இந்த உலகத்தில் தொழுவதா என்றால் அவர் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆயுள் காலம் எவ்வளவு தெரியுமா? 46 வருடங்கள் அவருக்கு தேவை. அதாவது 46 வருடங்கள் மஸ்ஜித் நபி மற்றும் மஸ்ஜித் அக்ஸா தவிர நம் போன்ற இந்த சாதாரண பள்ளிகள் தொழுதால்தான் அந்த நன்மை அவர்களால் அடைந்து கொள்ள முடியும். அன்பானவர்களே, ஹஜ் உம்ரா செல்லக்கூடிய நாம் ஒரு நாளைக்கு 17 ரக்காத்துகள் ஃபர்லான தொழுகை தொழுகிறோம். ரவாத்திபான வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தாக 12 ரக்காத்துகள் தொழுகிறோம். தொழுகிறோம் இல்லை, கண்டிப்பாக தொழணும். ஆக இந்த 29 ரக்காத்துகளை ஹஜ் உம்ரா செல்லக்கூடிய நாமளோ அல்லது அங்கு வேலை பார்க்கக்கூடியவர்கள் அந்த காபால் தொழுதால் அவருக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் எவ்வளவு? 29 லட்சம் ரக்கா தொழுது நன்மை கிடைக்கிறது. எத்தனை ஆண்டுகள் தொழுதால் அந்த நன்மை கிடைக்கும் என்பதை நீங்களே கணக்கு போட்டு பாருங்கள். இன்னொரு கேல்குலேஷன் போட்டு பார்ப்போம். ஒருவர் ஹராமில் 10 ரக்கா தொழுகை வைத்துக் கொள்வோம். அவருக்கு 10 லட்சம் ரக்காத்து நன்மை கிடைக்கிறது. இந்த 10 லட்சம் ரக்காத்தை தொழுவதற்கு அவருக்கு தேவைப்படக்கூடிய ஆயுள் காலம் 2 நூற்றாண்டுகளும் 36 வருடங்களும் தேவை. நம்மிலே யாராவது 200 வருடங்கள் வாழ முடியுமா? அப்படிப்பட்ட வாய்ப்பு அல்லாஹ் தருவானா? சாத்தியமே இல்லையே. உங்களுக்கு தெரியும், இங்கிலாந்து ராணி எலிசபெத் அம்மை அவர்கள் லண்டனில் உள்ள பக்கிங்ஹாம் பேலஸில் மிக சுகபோகமாக வாழ்ந்தார்கள். நம்மளை போன்று அவளுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. பட்டனை தட்டினா போதும் கைக்கு காலுக்கும் வேலையாட்கள் ஓடி வருவார்கள். அரண்மனையின் எந்த வாசல் வழியாக சென்றாலும் அவர்களுக்காக வாகனம் ரெடியாக இருக்கும். உலகின் எந்த பகுதிக்கும் அவனை சுற்றி வர முடியும். அவர்களாலே 94 வருடங்கள் வாழ முடிந்து சென்றவுடன் மரணித்தார்கள். அப்போ 237 வருடங்கள் இந்த உலக மனிதன் இந்த உலகத்தில் வாழ்ந்து இந்த ரக்காத்துகளை எல்லாம் தொழுதால் எந்த நன்மை அடைந்து கொள்வானோ அந்த ரக்காத்துகள், அந்த நன்மைகளை நாம் காபாவில் ஒரு 10 ரக்காத்துகள் தொழுதால் அல்லாஹ் நமக்கு சுலபமாக தெரியுமா இல்லையா? அதுவும் எந்தவித சிரமமின்றி. இதுதான் நமக்கு நோட் பண்ண வேண்டிய முக்கியமான பாயிண்ட். எனவே நமக்கு குறைவான ஆயுள் காலம் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அதிகமான ஆண்டுகள் முன் சமூகங்கள் வாழ்ந்து என்ன நன்மைகளை பெற்றுக்கொண்டதோ அதை விட அதிகமான நன்மைகளை நமக்கு அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு அந்த பாக்கியத்தை தந்திருக்கின்றானா இல்லையா? இது முதல் செய்தி. இரண்டாவதாக, குறைவான ஆயுளில் அதிகமான நன்மை பெற்றுத்தரக்கூடிய அமல்கள் இரண்டாவது இந்த மாதத்தில் உள்ள லைலத்துல் கத்ர் இரவு. இந்த இரவின் சிறப்பை பற்றி நம்முடைய இமாம் அவர்கள் என்னை விட உங்களுக்கு தெளிவாக அழகாக எடுத்து சொல்லிவிட்டார்கள். எனவே நான் உள்ளே செல்லவில்லை. அதன் தலைப்புச் செய்தி மட்டும் நான் உங்களுக்கு தருகிறேன். அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் தன் திருமறை இந்த இரவை பற்றி சொல்லும்போது லைலத்துல் கத்ரி ஹைரு மின் அல்ஃபி ஷஹர், இந்த இரவு 1000 மாதங்களை சிறந்து என்று சொல்கிறான். இந்த இரவில் நாம் கண் விழித்து இபாதத்து செய்தால் 83 ஆண்டுகளும் 4 மாதங்களும் நாம் அமல் செய்த நம்மை நமக்கு கிடைக்கிறது என்று குர்ஆன் பேசுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த இரவு ரமலான் மாதத்தில் தான் இருக்கின்றது, அதுவும் கடைசி பத்தில் இருக்கிறது, குறிப்பாக அந்த ஒற்றைப்படை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்ட சஹீஹான ஹதீஸெல்லாம் நாம் பல்வேறு நூல்களை பார்க்கிறோம். எனது அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் உதவியால் நம்முடைய தக்வா பள்ளி நிர்வாகிகள் இந்த பள்ளி வாசல் ஆராய்ந்த 2014 முதல் இன்று வரை இந்த 5 இரவுகள் ஹயாத்தாக்கி அமல் செய்யக்கூட எல்லா வகையான ஏற்பாடுகளையும் நமக்கு சிறப்பாக செய்து தந்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், ஒற்றைப்படை இரவுகளில் 10 மணிக்கு இஷா தொழுகை, அதைத் தொடர்ந்து இரவு தொழுகை, நம்முடைய ஹாபிஸ் அபூபக்கர் அவர்கள் அருமையான இனிமையான கிராத், பிறகு நம்முடைய அலி அக்பர் உமர் அவர்களுடைய அழகான பயான் 1 மணி நேரம், பிறகு உங்களை சந்தேகங்கள் நிவர்த்தி செய்வதற்காக கேள்வி பதில் நிகழ்ச்சி. இதற்கு மத்தியில் உங்களை தூக்கம் மிகைத்து விடாமல் இருப்பதற்காக குடிப்பும் கடிப்பும் தருகிறார்கள். இறுதியாக நமக்கு சகர் உணவு சேர்ந்து நம்மை கண்ணிய கௌரவப்படுத்துகிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக கடுமையான இந்த வெப்ப காலத்தில் நமக்கு இந்த பள்ளி வாசி குழு குழு என்று ஏசி வசதி செய்திருக்கார்கள். எதற்காக இந்த ஏற்பாடுகள்? இந்த 5 வகை பயன்படுத்தி குறைவான ஆயுளில் நிறைவான அமலை செய்து நாளை மறுமையில் ஜன்னத்தில் ஃபிர்தோஸ் என்கின்ற சுகனத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒற்றை குறிக்கோளை மனதில் வைத்துத்தான் நம்ம இந்த ஏற்பாடுகளை நமக்கு செய்திருக்கார்கள். அன்பானவர்களே, நான் இதை சொல்வதின் நோக்கம், உலகத்தின் அற்ப விஷயங்களுக்காக நாம் கண் விழித்து நம்ம தூக்கத்தை தியாகம் செய்து பார்க்கிறோமா இல்லையா? உதாரணமாக வேர்ல்டு கப் ஃபுட்பால் அல்லது T20 cricket போட்டி நடக்குது சொன்னால் ஒரு நாள் 2 நாள் இல்லை, மாதக்கணக்கில் நடந்தாலும் கண் கொட்டாமல் இமை மூடாமல் பார்த்து ரசிக்கிறோமா இல்லையா? உலகத்தினுடைய ஒரு அற்ப விளையாட்டு. அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் இந்த உலகத்தை பற்றி சொல்லும்போது லைவும் உலகு வீண் விளையாட்டு வேடிக்கை என்று சொல்கிறான். யாரோ விளையாடுகிறார்கள், யாரோ பணம் சம்பாதிக்கிறார்கள், நமக்கு அதில் ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை, சூதாட்டம் தான் அங்கே மிகைத்திருக்கிறது, மறுமைக்கும் எந்த விதமான ஃபாய்தாவும் இல்லை. இந்த அற்ப விளையாட்டுக்காக நாம் கண் தூக்கத்தை விட்டு பார்க்கிறோமா இல்லையா? ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற இரவுகளில் தாங்கள் மட்டும் விழித்திருந்து அமல் செய்ய மாட்டார்களாம், தங்களை குடும்பத்தார் மனைவிமார்களை விழிக்கச் செய்து அமல் செய்ய செய்வார்களாம். எனவே இந்த நல்வாய்ப்பை பயன்படுத்தி நாம் அமல் செய்தால் 83 வருடங்கள் நாம் அமல் செய்து நமக்கு கிடைக்கிறதா இல்லையா? முதல்ல 80 வருஷம் வாழ்வோமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. எனவே குறைவான ஆயுள் கொடுக்கப்பட்ட நாம் இது போன்ற இரவுகளை நாம் வருட வருடம் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது இரண்டாவது செய்தி. மூன்றாவதாக, குறைவான ஆயுளில் அதிகமான நன்மை பெற்றுத்தக்க அடுத்த அமல் ஜனாசா தொழுகை. அபூ ஹுரைரா அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி முஸ்லிம் இடம்பெற்றுள்ளது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹக்குல் முஸ்லிம் அலல் முஸ்லிம் ஹம்சு, ஒரு முஸ்லீம் தன்னுடைய சக முஸ்லீம் செய்ய வேண்டிய கடமைகள் 5. அதில் முதலாவதாக ரத்து சலாம், அவர் சலாம் சொன்னால் அந்த சலாத்துக்கு பதில் சொல்வது. வஇயாதத்தில் மரீத், அவர் நோய் வாய்ப்பட்டிருந்தால் அவரை சந்தித்து நோய் நலம் விசாரித்து அவருக்கு தைரியமும் துவா செய்வது. இத்திபாயில் ஜனாசி, ஜனாசாவை அந்த ஜனாசாவை பின்தொடர்வது. இஜாபத்து தாவா, விருந்துக்கு அழைத்தால் அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்வது. இப்போ தஷ்மியத்தில் ஆத்திஸ், தும்மியவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் நாம் இரஹமக்கல்லா என்று சொல்வது. அப்போ ஒரு முஸ்லீம் சகோதரர் மரணித்து விட்டால் அந்த ஜனாசாவை கலந்து கொள்வது எவ்வளவு முக்கியமான வலியுறுத்தப்பட்ட கடமை என்பதற்கு இந்த ஹதீஸ் சரியான ஆதாரமாகும். அப்படி அந்த ஜனாசாவை நான் கலந்து கொண்டால் நமக்கு கிடைக்கக்கூடிய அளப்பரிய நன்மையை கணக்கீடு செய்தால் நாம் 1000 வருடம் வாழ்ந்தாலும் அந்த நன்மை நம்மால் பெற்றுக்கொள்ளவே முடியாது. அப்படி நமக்கு அளப்பரிய நன்மை கிடைக்கக்கூடிய செய்தியை பற்றி சல்லாஹ் சொல்றாங்க. முஸ்லீமில் பதிவாகியுள்ளது. அபூ ஹுரைரா சொல்றாங்க, மன் சல்லா அலா ஜனாசத்தின் உல மெத்தபிக உலகு கீராத்துன், யார் ஜனாசா தொழுகை கலந்து கொள்வாரோ அவருக்கு ஒரு கீராத் நன்மை உண்டு. ஒமன் ஷஹிதஹா ஹத்தா துதுஃபன ஃபலஹு கீராத்தானி. இன்னும் யார் அந்த ஜனாசாவை அடக்கம் செய்யும் வரை மையவாடி வரை சென்று அந்த ஜனாசாவை அடக்கம் செய்வர் கலந்து கொள்கிறாரோ அவருக்கு 2 கீராத்தில் உண்டு என்று ஸல்லல்லாஹு சொன்னாங்க. உடனே தோழர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி பார்த்து கேட்டார்கள், ஒமல் கீராத்தானி யார சொல்லலாம், 2 கீராத்துகள் என்றால் என்ன என்று கேட்டார்கள். அதுக்கு ஸல்லல்லாஹு அழகாக சொன்னாங்க, மிஸ்லுல் ஜபலைனில் அலீமைனி, 2 பெரிய மலைகளை போன்ற அளவுள்ள மகத்தான நன்மைகள் என்று ஸல்லல்லாஹு சொன்னாங்க. இன்னொரு அறிவிப்பில் உஹது மலை அளவு என்றும் வந்திருக்கிறது. அன்பானவர்களே, நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். நாம் ஒரு வேலை அல்லது வியாபாரம் நிமித்தம் ஒரு ஊருக்கு சென்றிருப்போம். அப்பொழுது தொழுகை நேரம் வந்துவிடும். அருகில் உள்ள பள்ளிவாசல் தொழப்போவோம். தொழுது முடிந்த பிறகு அந்த இமாம் அறிவிப்பு செய்வார், சலாத்துல் ஜனாசா என்று. நம்ம என்ன செய்வோம்? நாம் இங்கே ஒரு வேலை வியாபார வந்திருக்கிறோம் என்கிற ரீதியில் அந்த தொழுகையை தொழாமல் சர்வசாதாரணமாக கடந்து சென்றுகிறோம். ஒரு 5 நிமிடம் தியானம் செய்தால் போதும், ஒரு கீராத்தன்மை சுலபமாக கிடைத்துவிடும், எந்த ஒரு சிரமமின்றி. இந்த நன்மைகளாம் நாம் சர்வசாதாரணமாக இழந்துவிடும். காரணம் என்ன? அந்த அந்த ஜனாசா தொழுகையை பற்றிய மகத்துவத்தையோ, ரசூல் ஸல்லல்லாஹு சொன்னாங்களே அந்த நன்மையின் பொறுமதியை பற்றியோ இந்த துன்யா மோகத்தில் நமக்கு எதுவுமே விளங்குவதில்லை. எனவே இந்த விஷயத்தில் நாம் கவனமாக செயல்பட வேண்டும். நான்காவதாக, குறைவான ஆயுளில் நிறைவான அமலை பெற்றதுக்கு அடுத்த அமல். இந்த ஹதீஸ்களை எல்லாம் நாம் பல தடவை கேட்டிருப்போம், பார்த்திருப்போம், படித்திருப்போம். ஆனால் அதன் நன்மைகளை தான் நம்ம உணரவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் கஸ்ஸல யௌமல் ஜுமாதி வகத்தஸல, யார் ஜும்மாட தினத்தை குளிக்கிறாரோ அல்லது குளிக்க வைக்கிறாரோ, சும்மா தக்கர ஒபு தக்கர, பிறகு முன்கூட்டியே பள்ளிவாசலுக்கு விரைந்து வேகமாக வருகிறாரோ அல்லது பிறகு முன்கூட்டியே வேகமாக பள்ளி அழைத்து வருகிறாரோ, ஓ மஷா உலம் இருக்க, வாகனத்தில் வராமல் நடந்து வருகிறாரோ, அப்படி வந்து ஓ தனா மினல் இமாமி, இமாமுக்கு பக்கத்தில் அமர்ந்து ஃபஸ்தம ஒலம் எல், அந்த குத்துபா செவியற்றால் அதாவது வீண் பேச்சுக்கள் எதுவும் விஷயங்கள் இல்லாமல் அந்த குத்துபாவை செவிமடுத்தால் அவருக்கு கிடைக்கக்கூடிய நன்மை பாருங்க. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, கானலஹு பி குல்லி ஹுதுவத்தின் அமலு சனத்தின் அஜ்ரு சியாமிஹா வ கியாமிஹா. சுப்ஹானல்லாஹ். அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு வருடம் நோன்பு நோற்று நின்று வணங்கிய நன்மை அவருக்கு உண்டு என்று ஸல்லல்லாஹு சொன்ன செய்தி அபுதாவுதில் 345 செய்தியாக பதிவாகிறது. அன்பானவர்களே, சற்று யோசித்து பாருங்கள். நாம் எத்தனை எட்டுக்கள் எடுத்து வைத்திருப்போம் ஜும்மா தொழுகைக்கு பள்ளிவாசலுக்காக. அப்ப குறைவான ஆயுளில் நமக்கு அதிகமான நன்மை கிடைக்கிறதா இல்லையா? அதே போல் ஸல்லல்லாஹு சொன்ன இன்னொரு ஜும்மா செய்தி அபுதாவுதில் 3080 ஹதீஸாக பதிவாகுள்ளது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜும்மாவுக்கு 3 வகைன்னு வருகிறார்கள். முதல் வகைன்னு பள்ளிவாசலுக்கு வந்து அங்கு வீணான பேச்சுக்கள் ஈடுபடுகிறார்கள், அதிலே இதுவே அவளோட பங்காகும்னு சொன்னாங்க. இரண்டாவது சாரார் அங்கு வந்து துவா செய்கிறார்கள், அல்லாஹ் நாடினால் அவருக்கு வழங்குவான், நாடினால் தடுத்து விடுகின்றான். மூன்றாவதாக சாரார் அங்கு வந்து வாய்பத்தி மௌனமாக இருந்து சஃபில் உள்ள எந்த முஸ்லிம் பிறரையும் தாண்டி செல்லாமலும், அதாவது முன்னேறத்திலே வந்து எவருக்கும் தீமை செய்யாலும் வீண் விளையாட்டு பேச்சுகளில் ஈடுபடாமல் இருப்பவர். அப்படி இருந்து அந்த ஜும்மாவை தொழுது முடித்தால் அவருக்கு கிடைக்கக்கூடிய கூலியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ஜும்மாவிலிருந்து அடுத்த ஜும்மா வரை அவர் செய்த சிறு பாவங்களுக்கு அது பரிகாரமாகும் என்று சொல்ல சொன்னாங்க. அது மட்டுமல்ல, அதுக்கடுத்த 3 போனஸ் நாட்கள், அப்ப 7 + 3 10 நாட்கள் என்று சொல்லிவிட்டு, இது அல்லாஹ்வின் சொல்லாகும் என்று சொல்லிவிட்டு குர்ஆனில் 6:120 வசனத்தை ஓதி காட்டினார்கள். மஞ்சா பில் ஹசனத்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, எவர் ஒரு நன்மையை செய்கிறாரோ அவருக்கு அது போன்று 10 நன்மைகள் உண்டு என்று சொல்ல அந்த செய்தி அபுதாபில் நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, நாம் ஜும்மாவுக்கு வருகிறோம் சரி, சற்று முன்கூட்டியே வந்து 1 மணிக்கு ஜும்மானா 12:50 வராமல் 12 மணிக்கே வந்து வாய்பொத்தி மௌன அமைதியாக இருந்து இமாமுக்கு பக்கத்தில் இருந்து நம்முடைய இமாம் சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை செவிதாழ்த்தி கேட்டு தொழுது விட்டு சென்றால் குறைவான ஆயுளில் நிறைவான அமலை செய்து அதிகமான நன்மை பெற்றுக்கிற பட்டியலில் நாமும் சேர்ந்து விடுவோம் இல்லையா? அடுத்து இது நாலாவது செய்தி. ஐந்தாவதாக குறைவான ஆயுளில் அதிகமான நன்மை பெற்றுத்தரக்கூடிய அமல்கள் ஐந்தாவது இஷா மற்றும் ஃபஜ்ர் தொழுகைகள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா ஃபர்லு தொழுகையும் மிக சிறப்பாகத்தான் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு சமயம் தோழர்களுக்கு தொழுகை பற்றி நினைவுபடுத்தும் சொன்னார்கள், மன் ஹாஃபல் அலைஹா, யார் தொழுகையை பேணினாரோ காணத்தலகு நூரன் ஒ புர்ஹானன் ஒ நஜாத்தன் யௌமல் கியாமா, அந்த தொழுகையானது அவருக்கு ஒளியாக அத்தாட்சியாக வெற்றியாக நாளை மறுமையில் இருக்கும். மாறாக ஒமல்லம் யோ ஹாஃபில் அலைஹா, யார் அதனை பாதுகாக்கவில்லையோ பேணி தொழவில்லையோ லம் தக்குன் லஹு நூரன் ஒலா புர்ஹானன் ஒலா நஜாத்தன், அது அவருக்கு ஒளியாகவோ அத்தாட்சியாகவோ வெற்றியாகவோ இருக்காது என்று சொல்லிவிட்டு, உகான யௌமல் கியாமத்தி ம காரூன ஒ ஃபிர்ஹவுன ஒ ஹாமான ஒ உபை பின் ஹலப் நவுது பில்லா, நாளை மறுமை நாளில் அவர் காரூன், ஃபிர்அவுன், ஹாமான், உபை பின் ஹலப் போன்ற கொடிய காவியில் இருப்பார் என்று சொல்ல சொல்றாங்க. அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். அதே போல் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய செய்தி, என்னோட ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு 3 உபதேசம் செய்தார்கள். அது முதலாவதாக, அபூதரே, நீ அல்லாஹ்வுக்கு ஒருபோதும் இணை வைக்காதீர், உங்களுடைய உறுப்புகள் துண்டிக்கப்பட்டாலோ அல்லது நெருப்பிலிட்டு பொசுக்கப்பட்டாலும் சரியே. இரண்டாவதாக, வேண்டுமென்றே கடமையான தொழுகை நீர் விட்டுவிடாதீர். யார் வேண்டுமென்றே கடமையான தொழுகை விட்டுகிறாரோ அவர் மீது அல்லாஹ்வோட பொறுப்பு நீங்கி விடுகிறது. மூன்றாவதாக, லா தஷ்ரிபல் ஹம்ர ஃபைன்னஹா மிஃப்தாஹு குல்லஷார், மது அருந்தாதீர், அது எல்லா பாவங்களுக்கும் திறவுகோலாக இருக்கிறது என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ்கள் எல்லாம் ஐங்கால தொழுகை எவ்வளவு முக்கியம் என்பதற்கு சரியான சான்றுகள். இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இஷா மற்றும் ஃபஜ்ர் தொழுகை இன்னும் சிறப்பாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள்.
ஒரு சமயம் தோழர்களை பார்த்து சொன்னார்கள், எனது அருமை தோழர்களே, உங்களில் ஒருவர் இஷா மற்றும் ஃபஜ்ர் தொழுகை சிறப்பை அறிந்து கொண்டால் அந்த இரண்டு தொழுகை அவர் எப்படி கலந்து கொள்வார் தெரியுமா? வலவ் ஹபுவன், தவழ்ந்து வந்தாவது, அவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தாவது அந்த இரண்டு தொழுகை அவர் கலந்து கொள்வார் என்று சொன்னாங்க. மேலும் சல்லல்லாஹு சொன்னாங்க, மன் சல்லல் இஷா ஃபி ஜமாத்தி, யார் இஷா தொழுகை ஜமாத்தோடு சேர்ந்து தொழுவாரோ ஃபகன்னமா காம நிஸ்ஃபுல் லைல், அந்த இரவின் பாதி பகுதியை அவர் நின்று வணங்கி போன்றாவார் என்று சொன்னாங்க. ஓமன் சல்ல சுபஹி ஃபி ஜமாத்தி, இன்னும் யார் ஃபஜ்ர் தொழுகை ஜமாத்தோடு சேர்ந்து தொழுவாரோ ஃபகன்னமா சல்ல லைலி குல்லஹு, அந்த இரவு முழுவதும் அந்த ஃபுல் நைட்டையும் நின்று வணங்கி போன்றவர் என்று சல்லா சொல்ல அந்த செய்தியை உஸ்மான் அறிவிக்க முஸ்லீமில் 630 செய்தியாக பதிவாகியுள்ளது. அன்பானவர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். இன்னும் ஒரு வாரத்தில் புனித ரமதான் மாதம் நம்மை விட்டு விடைபெற்று போக போகிறது. ரமதான் முடிந்துவிட்டால் நம்மள எத்தனை பேர் தஹஜ்ஜத் தொழ போகிறோம்? இனி 2020 ரமதான் வரை நமக்கு தஹஜ்ஜத் தொழு $1 மில்லியன் கொஸ்டின் தான், மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அப்ப நாம அந்த இஷா மற்றும் ஃபஜ்ர் ஜமாத்தோடு தொழுதால் அந்த இரவு முழுவதும் வணங்கி நம்மை நமக்கு கிடைக்கிறதா இல்லையா? இது நம்மால் சாத்தியப்படக்கூடிய ஒரு அமலும் கூட. அப்ப குறைந்த ஆயுளில் அதிகமான நன்மை பெற்றது அமல்கள் ஐந்தாவது இஷா மற்றும் ஃபஜ்ர் தொழுகை ஜமாத்துடன் தொழுதல். ஆறாவதாக இன்றைக்கு இறுதியாக குறைவான ஆயுளில் அதிகமான நன்மை பெற்றுக்கொள்ள அமலில் அடுத்து நான் ஏற்கனவே சொன்னது போல் இன்னும் ஒரு வாரத்தில் ரமதான் மாதம் முடியப் போகிறது, ஷவ்வால் மாதம் வரப்போகிறது என்பதை எல்லோரும் அறிவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் சாம ரமலான சும்மா அத்பஹு சித்துன் மின ஷவ்வாலி, யார் ரமலான் மாத நோன்புகளை நோற்றுவிட்டு அதை தொடர்ந்து வரக்கூடிய ஷவ்வால் மாதத்தில் 6 நோன்புகளை நோக்கிறாரோ கான கசியாமி தகர், அவர் ஒரு வருடம் அந்த வருடம் முழுவதும் நோன்பு நோற்றை போன்றவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அன்பானவர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். நம்மால் ஒரு வருடம் தொடர்ந்து நோன்பு இயலுமா? நினைச்சு பார்க்கவே முடியாத. நம்மிலே பலருக்கு ரமலான் மாத நோன்பே மிகப்பெரிய பாரமாக கஷ்டமாக சுமையாக இருக்கிறது. அப்போ அந்த ஷவ்வால் மாதத்தினுடைய அந்த 6 நோன்பை நோற்றோம் என்று சொன்னால் வருடம் முழுவதும் நோன்பு நோற்ற நன்மை கிடைக்கிறது இல்லையா? அப்போ குறைவான ஆயுளில் குறைவான சிரமத்தில் இவ்வளவு பெரிய ஒரு வருடம் முழுவதும் நம் நோன்பு நோற்ற அந்த நன்மை பெற்றுக்கொள்கிறோமா இல்லையா? ஆக இந்த ஷவ்வால் மாத நோன்பை இன்று இன்ஷா அல்லாஹ் இந்த வருடத்தில் நாம் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்ற சபதத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆக எனது அருமை சகோதரர்களே, இதுவரை நான் உங்களிடத்தில் குறைவான ஆயுளில் நிறைவான அமல்களை செய்து அதிகமான பெற்றுக்கொள்ள எப்படி என்ற தலைப்பில் சில செய்திகளை சொல்லியிருக்கின்றேன். அடுத்த செய்தியில் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் நாம் பார்ப்போம். எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அது வாழ்க்கையில் அமல் செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களை என்னை மாக்கி என்று பிரார்த்தித்து முடிக்கிறேன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வ ஃபில் ஆখিরাতি ஹசனா வ கினா அஸாபன்னார். வ ஆகிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.
என் சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம் தக்வா சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.